Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கை ஜெனீவாவில் இன்று சமர்ப்பிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு ஜெனீவாவில் நடைபெற்று வரும் நிலையில் இலங்கை தொடர்பான வாய்மூல அறிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று சமர்ப்பிக்க உள்ளார். பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் போன்றவற்றில் இலங்கையில் உள்ள நிலைமை தொடர்பாக அவர் தனது வாய்மூல அறிக்கையில் சுட்டிக்காட்ட உள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இலங்கை தொடர்பான தனது கடைசி அறிக்கையில் இலங்கையில் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கு சர்வதேச சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருந்தது. ஆனால் இலங்கை அதை நிராகரித்துள்ளது. இலங்கையில் இறுதிப் போரில் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் வெளியக பொறிமுறை மூலம் தகவல்களை திரட்டுவதற்கு இலங்கை அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் தனது வாய்மூல அறிக்கையில் குறிப்பிடவுள்ள விவரங்களும் அவற்றுக்கு இலங்கை அளிக்கவுள்ள பதிலும் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவை அமர்வில் கருத்து தெரிவித்திருந்த இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நம்பகமான உள்ளக பொறிமுறை மூலம் விசாரணைகளை மேற்கொள்ள இலங்கை திட்டமிட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். திறமை உள்ள எந்த நாடும் வெளியக பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளாது என்று தெரிவித்திருந்த அவர், வெளியக பொறிமுறையை வலியுறுத்துவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணைக்குழு முரணானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த பின்னணியில் இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் தனது வாய்மூல அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதல் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வல்வை படுகொலைகளின் வாக்குமூலங்கள் நேற்று வெளியீடு. வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் என்ற அறிக்கை வெளியீடு நேற்று வடமராட்சியில் நடைபெற்றது. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டத்தால் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையை இந்திய இராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளின் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வெளியிட்டனர். வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் சாட்சியம் அளிக்கப்படலாம், நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டு. செம்மணி புதைகுழியுடன் தொடர்புடைய மனித எலும்பு எச்சங்களே அண்மையில் செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எலும்பு எச்சங்களோ என்ற சந்தேகம் உள்ளது. அந்த பகுதிக்கு பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் சாட்சியங்கள் அளிக்கப்படக்கூடும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று முன்தினம் சனிக்கிழமை நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி புதைகுழி வழக்கில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்பதே பிரதான குற்றச்சாட்டாகும்.
அந்த உடல்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த காலங்களில் அங்கு அகழ்வுகள் நடத்தப்பட்டிருந்தன. வடக்கு கிழக்கில் கொக்கு தொடுவாய் மற்றும் மன்னார் பாலத்துக்கு அருகிலுள்ள சதோசா கட்டிடத் தொகுதியில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தற்போது செம்மணியில் மனித எலும்பேச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இங்கே புதைகுழிகள் தொடர்பில் எந்த நெறிமுறையும் கடைபிடிக்கப்படுவதில்லை. என் அறிவுக்கு எட்டியவரை தெளிவான நெறிமுறை பின்பற்றப்படுவதில்லை. இதற்கு நிதி பற்றாக்குறை காரணம் காட்டப்படுகின்றது. இந்த விடயங்களை அவசரமாக கவனிக்க வேண்டும். மன்னார், கொக்கு தொடுவாய் ஆகிய இரண்டு இடங்களிலும் இழுபறி நிலையே காணப்படுகின்றது. இதனாலேயே யாழ்ப்பாணத்தில் செம்மணியிலும் ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டு அழிக்கப்படலாம் என்று அஞ்சுகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எரிபொருள் விநியோகம் தடையின்றி தொடரும். யாழ்ப்பாணத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் போதிய எரிபொருள் இருப்புக்கள் உள்ளன என்றும் எரிபொருள் நிரப்பு நிலைய தகவல்கள் தெரிவித்துள்ளன. முன்பதிவு செய்யப்பட்ட எரிபொருள் நேற்று கிடைத்திருந்தது என்றும் இன்றும் எரிபொருள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டதுடன் போதிய அளவு எரிபொருள் இருப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல எரிபொருள் வழமை போன்று விநியோகிக்கப்படும் என்றும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என்று கிளம்பிய வதந்திகளை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பொதுமக்கள் அதிகளவான எரிபொருளை கொள்வனவு செய்ததாலேயே தற்காலிகமான எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. ஆயினும் எரிபொருள் விநியோகம் இன்றும் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வதந்திகளை நம்பி பெட்ரோலை அதிகளவில் சேமிக்க வேண்டாம். அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருள் வழமை போன்று கிடைக்கும் என்றும் தெரிவித்தார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜப்பான் செல்கிறார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க ஜப்பானுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவின் ஜப்பான் பயணத்துக்கான திகதி இந்த வாரம் தீர்மானிக்கப்படும் என்றும் அதன் பின்னர் ஐரோப்பாவுக்கான பயணத்தில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சட்டவிரோத ஆயுதங்கள் ஜேவிபியிடம் உள்ளன, சாடுகிறார் சம்பிக்க ரணவக்க. சட்டவிரோத ஆயுதங்களை செயலிழக்க செய்ய வேண்டுமாயின் அதற்கான ஆரம்ப பணியை மக்கள் விடுதலை முன்னணியின், அதாவது ஜேவிபியின் பத்திரமுல்லை காரியாலயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அரச படைகளிடமிருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை மக்கள் விடுதலை முன்னணி பாதுகாப்பு அமைச்சுக்கு முழுமையாக ஒப்படைக்கவில்லை என ஐக்கிய முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரதமர் மோடியின் வருகை பலப்படுகிறது பாதுகாப்பு, தப்பியோடிய படையினரை கைது செய்யும் படலம் தீவிரம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த மாதம் இலங்கைக்கு வருகை தரவுள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பை ஸ்திரப்படுத்தும் வேலை திட்டத்தில் அரசாங்கம் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதமளவில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். இவ்விஜயமானது அரசியல் பொருளாதார ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் நிலையில் மோடியின் வருகைக்கு முன்னர் இலங்கையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அனுர அரசு கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு தேசிய பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் அதனை சீர் செய்வதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இதன் ஓர் அங்கமாகவே இராணுவம் உள்ளிட்ட முப்படைகளிலிருந்து தப்பி ஓடியவர்களை கைது செய்வதற்கான பொறிமுறையை பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளது என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் குறித்த ராஜதந்திர கலந்துரையாடல்கள் தற்சமயம் இடம்பெற்று வருகின்றன. இலங்கைக்கு மோடியின் விஜயமானது தேசிய புத்தாண்டு தின கொண்டாட்டத்தை ஒட்டியதாக இரண்டு நாட்கள் அமையவுள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவரது விஜயம் ரத்து செய்யப்படாமல் இருக்க நாட்டின் பாதுகாப்பின் ஸ்திரத்தன்மையை பேணுவதில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மே மாதம் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முக்கிய அறிவிப்பு இவ்வாரம் வெளியாகலாம். உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்வரும் மே மாதம் முதல் வாரத்தில் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் பூர்வாங்கமாக தீர்மானித்திருப்பதாகவும் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவித்தல் இவ்வாரத்தில் வெளியாகும் எனவும் தேர்தல்கள் ஆணையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய உள்ளூராட்சி சபைகளின் பட்டியல் இரண்டொரு நாட்களில் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்படும். அதன் பின்னர் தேர்தல் பற்றிய உத்தியோகபூர்வ வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த உத்தியோகபூர்வ அறிவித்தல் வெளியான நாளிலிருந்து பதினாலு நாட்கள் கழித்து பதினெட்டாவது நாள் வரை மூன்றரை நாள்கள் வேட்புமனுக்கள் ஏற்பதற்கான தினங்களாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணி பூர்த்தி அடைந்தும் ஐந்து முதல் ஏழு வார காலம் தேர்தல் பிரசாரத்துக்கு இடமளித்து அதற்கேற்ற வகையில் தேர்தல் நடைபெறும் நாள் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஆறு வாரங்களில் இறுதி அறிக்கை, மார்ச் இருபத்தி ஏழில் வழக்கு விசாரணை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குலாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொக்கு தொடுவாய் பகுதியில் மனித புதைகுழி அகழ்வுப் பணிகள் நிறைவேற்ற பின்னர் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா மற்றும் காணாமல் போனோர் அலுவலக சட்டத்தரணிகள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பான சட்டத்தரணிகள் ஆகியோர் மன்றில் முன்னிலையாக இருந்தனர். இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா அவர்கள் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான இரண்டு அறிக்கைகள் என்னால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் இருந்த உடைகள் தொடர்பான ஆய்வறிக்கையும், இரண்டாவதாக கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியின் போது அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களை இனங்காணக்கூடிய பொருட்கள் சம்பந்தமான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இதில் இரண்டாவது அறிக்கையில் அகழ்வாய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட இலக்க தகடுகள், ஆடைகளில் பொறிக்கப்பட்ட இலக்கங்கள் மற்றும் ஏனைய விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இலக்க தகடுகளுக்கு உரியவர்களின் உறவினர்கள் யாராவது முன்வந்தால் இறந்தவர்களை நாங்கள் இலகுவாக இனங்காண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்தில் போட்டி. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து தனது மான் சின்னத்தில் போட்டியிடும் என்று அந்த கட்சியின் அந்த கட்சியின் சார்பில் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். சங்கு சின்னத்தில் ஜனநாயக தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் கட்சிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த தமிழ் மக்கள் கூட்டணி தற்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் மே முதல் வாரத்தில் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு சிறந்த தீர்வை நாம் வழங்குவோம். புதிய அரசியலமைப்பு மிக விரைவில் உருவாக்கப்படும். மாற்றத்திற்கான தமிழ் மக்களின் நம்பிக்கை பலிக்கும். இனவாத அரசியலுக்கு இடமில்லை. நீதியமைச்சர் கருத்து. சிறந்த திட்டமிடலுடன் புதிய அரசியலமைப்பை மிக விரைவில் உருவாக்குவோம் என கூறியிருக்கும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, வடக்கு மக்களின் ஆணையை மதிக்கின்றோம், இனவாதம் மதவாதம் மீண்டும் தலைதூக்க இடமளிக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளார். நீதியமைச்சுக்கான ஒதுக்கீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்ற வாக்குறுதியை மக்களுக்கு வழங்கினோமே தவிர எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கவில்லை. முறையான திட்டம் வழிகாட்டலுக்கு அமைவாக புதிய அரசியலமைப்பினை வெகு விரைவில் உருவாக்குவோம். வடக்கு கிழக்கு மாகாண மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை நாம் அறிவோம். சிறந்த மாற்றத்துக்காகவே தமிழ் மக்கள் நமக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். அந்த ஆணையை நாங்கள் பாதுகாப்போம். பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வினை பெற்றுக் கொடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பருத்தித்துறை பொன்னாலை வீதியில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு. யாழ் பருத்தித்துறை பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். பருத்தித்துறை பொன்னாலை பொன்னாலை வீதியில் நேற்று காலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை போலீசார் வழிமறித்து சோதனையிட முயன்றுள்ளனர். எனினும் போலீசாரின் அறிவுறுத்தலை மீறி டிப்பர் தொடர்ந்து பயணித்த நிலையில் போலீசார் டிப்பர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது டிப்பரில் பயணித்த ஒருவர் காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்ற நபர் தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரியாலையில் மனித எலும்புகள் மீட்பு, தேவையான ஒத்துழைப்பை எமது அரசாங்கம் வழங்கும். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் நீதிமன்றம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பித்திருக்கும் நிலையில் தேவையான சகல ஒத்துழைப்பையும் அரசாங்கம் வழங்கும் என அமைச்சர் சந்திரசேகரன் கூறியுள்ளார். மனித புதைகுழிகள் தொடர்பில் அரசாங்கம் நீதியான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கும் நிலையில் அது குறித்து கேட்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மின் தகன தொகுதி அமைப்பதற்காக அத்திவாரம் தோண்டிய போது எலும்பேச்சங்கள் சில அடையாளம் காணப்பட்டிருந்தன. இது குறித்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதைத் தொடர்ந்து நீதிபதி மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோர் பார்வையிட்டுள்ளனர். நீதிமன்றம் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக முன்னெடுத்துள்ளது. ஆகவே தேவையான ஒத்துழைப்புகளை அரசாங்கம் நிச்சயமாக வழங்கும். கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல் நாங்கள் நீதிமன்றம் மற்றும் போலீசாரின் நடவடிக்கைகளில் தலையீடு செய்ய மாட்டோம். எங்கள் அரசாங்கம் நீதித்துறைக்கு பூரணமான சுதந்திரத்தை வழங்கியுள்ளது. ஒத்துழைப்பை மட்டுமே நாங்கள் வழங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுக்கள் தொடர்கிறது, சுமந்திரன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து எவ்வகையில் தேர்தலை எதிர்கொள்ள முடியும் எனவும் தேர்தலின் பின் கூட்டாக ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தமிழரசுக் கட்சியின் சகல மாவட்ட கிளைகளையும் சந்தித்து வரும் நிலையில் நேற்று மன்னார் மாவட்ட கிளைகளுடன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்தார். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகள் குறித்தும் ஆராய்ந்துள்ளதோடு வேட்பாளர்களை நியமிப்பது குறித்தும், குறிப்பாக வட்டார வேட்பாளர்கள், இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள் நியமிப்பது குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. மிகவும் செல்வாக்கு உள்ளவர்களை வட்டார வேட்பாளராக நியமிப்பது என ஏற்கனவே கட்சி எடுத்த தீர்மானத்துடன் மன்னார் மாவட்ட கிளையும் இணைந்துள்ளனர். ஏனைய தமிழ் தேசிய கட்சியுடன் எவ்விதத்தில் தேர்தலை அணுக முடியும் என்றும் தேர்தலின் பின்னர் ஆட்சி அமைக்கின்ற போது சேர்ந்து அமைக்கக்கூடிய வகையில் தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம். மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு சபைகளுக்கும் ஏற்ற வகையில் தீர்மானங்கள் எடுக்கப்படும். அனைவரதும் கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.